என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான நிகழ்வினை நடத்தி இருக்கிறேன். என் தங்கமே, அது உனக்கு பாதி சந்தோஷத்தையும் பாதி வருத்தத்தையும் கொடுக்கும். என் பிள்ளைக்கு அதில் இருக்கின்ற கஷ்டத்தை விட அதனால் கிடைத்த சந்தோஷத்தை மட்டும் நீ நினைத்து பார்த்தால் உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். என் செல்லமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என் குழந்தையினுடைய கண்ணீரை நிச்சயமாக துடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டுமல்ல, என் பிள்ளையை யாரெல்லாம் கண்ணீர் சிந்த வைத்தார்களோ அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக உறுதியாக்கப்பட்டது. நான் உனக்கு தீங்கிழைத்தவர்களின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சியானது நிச்சயமாக எனக்கு அதிக கோபத்தை தான் தூண்டியது. அவர்களுக்கு நான் இந்த தண்டனையையும் கொடுத்து விட்டுதான் உன்னிடத்திலே இப்பொழுது வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, நீயாக நினைக்கலாம், அப்பனே, அப்படி யாருக்கு தண்டனை கொடுத்தீர்கள்? இங்கே எனக்கு தீங்கினை செய்தவர்கள் எல்லாம் நன்றாகத்தானே என் முன்னால் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ கூட நினைக்கலாம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் யார் வாழ்க்கையில் என்ன நடந்தது, அதனால் உனக்குள் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீயாகவே தெளிவாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒரு ஓய்வு நாளில் கூட என் பிள்ளையே, நீ மனதில் வேதனையோடு மனவாட்டத்தோடு இருப்பதை கண்ட பிறகும் உன் அப்பன் எனக்கு மனம் தாங்காமல்தான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததற்கு, உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியதற்கு அவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுத்து விட வேண்டும் என்று உனக்கு தீங்கிழைத்தவர்களின் இல்லத்திற்கு நான் புறப்பட்டேன். அப்பொழுது அங்கு என்ன நடந்தது தெரியுமா? அங்கிருந்தவர்கள் உன்னை இன்னமும் அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும், உன்னை வேதனைப்படுத்த வேண்டும், நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் ஒருவர் உயிரை பறிக்க வேண்டும், அதுவும் உன்னுடைய குடும்பத்தின் தலைவியாக இருக்கக்கூடியவர் இருக்கவே கூடாது என்பது போல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன்மேல் கொண்ட பொறாமையாலும் ஆற்றாமையின் காரணமாகத்தான் உன்னை அழிக்கவும் துணிந்து நிற்கின்றார்கள். அதாவது அவர்களுக்கு யார் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர் ஒருவரை அழித்துவிட்டால் போதும், மற்றவர்கள் யாரும் அவர்களை எதிர்க்க மாட்டார்கள். அந்த தைரியத்தில்தான் இவர்கள் இது போன்ற காரியங்களையெல்லாம் துணிந்து செய்கின்றார்கள். என் செல்லமே, அவர்கள் திட்டம் போட்டு எப்படியாவது உங்களை சதி வலையில் வீழ்த்தி அழித்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்திருப்பேன் என்று நீ நினைக்கிறாய்? என் குழந்தையே, முதலில் அவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு சரியானது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவ்வளவு கோபம், இவ்வளவு வன்மம் எதற்காக உன் மேல் வந்தது? அந்த காரணத்தையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் நிச்சயமாக புரிந்த பிறகே எந்த ஒரு முடிவையும் நான் எடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் நான் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், அவர்களுடைய பேச்சு முதலானவற்றை எல்லாம் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். முன்பு அவர்கள் உன்னுடைய குடும்பத்தோடு நன்றாக உறவாடி உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார்கள் என்று நான் தெரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல, ஒரு சொத்து பிரச்சனையிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை ஏமாற்றி உங்களை எல்லாம் கஷ்டத்தில் ஆழ்த்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வேண்டுமென்றே உங்கள் மீது தேவையற்ற குறைகளையும் போலியான வதந்திகளையும் கூறி உங்களுடைய சுயமரியாதையை கெடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் சொன்னது எல்லாம் பொய் என்று நிரூபணம் ஆன காரணத்தினால் அவர்களுடைய உண்மையான முகம் வெளிப்பட்டு விட்டதே என்று அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால்தான் உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். பொதுவாகவே எல்லோருக்கும் இந்த ஆறடி நிலம்தான் கடைசியில் சொந்தம் என்பது கூட உணராமல் நமக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்க்கை இருக்கிறது என்பது போல ஆணவத்தால் இங்கே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறல்லவா? அதிலும் இவர்கள் என்னுடைய அன்பு குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட தவறுகளை செய்தது மட்டுமல்லாமல் உன்னையே அழிக்க வேண்டும் என்று நினைப்பது மிக பெரிய குற்றம் அல்லவா? இதையெல்லாம் நான் அவர்களுக்கு தக்க தண்டனை மூலம் புரிய வைக்கப் போகிறேன். என் தங்கமே, நான் தெய்வமாக இருந்தாலும் நீ என்னுடைய அன்பு குழந்தையாக இருந்தாலும் இரண்டு பக்கமும் என்ன நியாயம் இருக்கிறது, என்ன தவறு இருக்கிறது, அதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்துதான் நான் என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் அல்லவா? அதனால்தான் உண்மை என்னவென்பதை அறிவதற்காக அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவர்களுடைய வாய் மூலமாகவே இதையெல்லாம் நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு இவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதானே உண்மை என்பது இந்த பூமியில் நிலைத்திருக்கும். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளிலிருந்து ஒரு விஷயத்தை நான் நன்றாக புரிந்து கொண்டேன்.
அவர்களுக்கு ஊரார் சொத்து மேலே ஆசை அதிகமாக இருக்கிறது. எப்படியாவது பணத்தை சேர்த்துவிட வேண்டும், எல்லோரிடத்திலுமே புகழ் பெற வேண்டும், எங்கு சென்றாலும் தனக்குத்தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையில் அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் துணிந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் அடுத்தவர்களின் சொத்துக்கு ஆசைப்படுவது தவறு அல்லவா? என் செல்லமே, அவர்கள் மற்றவர்கள் சொத்திற்கு உரிமை கொண்டாட ஆசைப்பட்டார்கள். அதையும் அவர்களிடத்திலே தவறு என்று உணர்த்த வேண்டும். காலம் முழுவதும் மற்றவர்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து அவர்கள் வருந்த வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய சந்ததிகளும் இது போன்ற ஒரு தவறினை எக்காலத்திலும் செய்துவிடக்கூடாது என்று திருந்தி வாழ முடியும். நாம் ஒருவருக்கு வாழ்க்கையில் துரோகத்தை செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் மற்றொருவர் துரோகத்தை நிச்சயமாக செய்து விடுவார் என்ற எண்ணமும் அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். நாம் நல்லவற்றைகளை செய்தால் நமக்கு நல்லதே நடக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் சரியாக இல்லை, நாம் தவறுகள் செய்கிறோம் என்றால் நாளை மற்றொருவர் மூலமாக நமக்கும் அதே தீமைகள்தான் வந்து சேரும் என்பதை இங்குள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இத்தனை நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களை கண்டு ஒரு நாளும் வேதனைப்பட்டது இல்லை. அடுத்தவர்களை அவர்கள் வேதனைப்படுத்திதான் இன்னமும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு காரியமானது நடக்கப் போகிறது. அதற்கு பிறகு இனி அடுத்தவர்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று கனவிலும் கூட சிந்திக்க கூட மாட்டார்கள். எந்த ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இத்தனை காரியங்களையும் அவர்கள் செய்தார்களோ அந்த காரியத்திற்கான பலன்களை எல்லாம் அவர்கள்தான் இனிமேல் அனுபவிக்கப் போகிறார்கள். என் தங்கமே, அவர்களுடைய வாழ்க்கையில் இனி அழிவு என்ற ஒன்று ஆரம்பமாக போகிறது. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய குழந்தையை நானாகவே அழிக்க நினைப்பது ஒருபோதும் இல்லை. ஆனாலும் இது போன்றவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதிலே சந்தோஷம் காண்பவர்கள், மற்றவர்களின் அழுகையை கண்டு அதில் ரசிப்பவர்கள், இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பத்தை அனுபவித்த பிறகுதான் அழிந்து போகக்கூடியவர்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் நீ எடுத்துவிடு. ஏதோ ஒரு விஷயம் உன்னை எப்பொழுதும் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறதல்லவா? அதைத்தான் அவர்களும் எதிர்பார்க்கின்றார்கள். உன்னை நிம்மதியில்லாமல் ஆக்குவதற்குத்தான் அவர்கள் எப்பொழுதும் எதையாவது ஒன்று உன்னிடத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் புகுத்தி உன்னுடைய மனதினை சஞ்சலப்படுத்தி நீ நிம்மதி இல்லாமல் யாராவது ஒருவரிடத்தில் சென்று புலம்பிக் கொண்டே இருக்கும்படியான செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் செய்ய நினைத்த காரியங்களினால்தான் என் பிள்ளையே நீ எப்பொழுதுமே மனமுடைந்து காணப்படுகிறாய். ஆனால் இனி ஒருபோதும் இது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு வந்து விடாது. ஏனென்றால் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக வந்து விட்டேன் அல்லவா? இனி அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த அப்பனை நம்பி இவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும், இவர்களிடத்திலே மனமாற்றம் ஏற்படும், இவர்கள் என்னிடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள் என்று நீயாக இவர்களையெல்லாம் கடந்து வந்து விட வேண்டும். ஏனென்றால் இவர்களை தண்டிக்க நீ ஒருபோதும் எண்ணாதே. ஏனென்றால் என் அன்பு பிள்ளையே, இவர்களுடைய மனமானது மிக கொடூரமான எண்ணங்கள் படைத்தது. அவர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டுமானால் தனக்கு என்ன வேண்டுமானாலும் நடந்து கொள்ளட்டும், தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அது மட்டுமல்ல, தனக்கு ஒரு கண் போனால் உனக்கு இரண்டு கண்களும் போய்விட வேண்டும் என்று செய்யக்கூடிய அளவிற்கு தீய எண்ணங்களை எல்லாம் நாள்தோறும் மனதிலே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குணத்திற்கு உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் உன் மீது அன்பு செலுத்துபவர்கள் மீது அன்பினை காட்டுவதற்கே உனக்கு நேரம் இல்லாத போது உன்னை எதிரியாக நினைத்து உனக்கு தீங்கினையும் தீய செயல்களையும் துரோகங்களையும் செய்பவர்களை தண்டிப்பதற்கெல்லாம் உனக்கு நேரம் கிடையாது அல்லவா? அதனால் அதற்கான வேலையை எல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு. மற்றவர் யாருக்கும் உன்னால் ஒருபோதும் எந்த தீங்கும் வந்து விடக்கூடாது. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டுதான் இருக்கும். இந்த அப்பன் நானும் உன்னை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கப் போகிறேன். அதனால் அவர்களை தண்டிக்கும் எண்ணமோ பகை உணர்வோ உன் மனதில் ஒருபோதும் வேண்டாம். இந்த அப்பன் கருப்பண்ணசாமி இந்த வஞ்சகர்களை எல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் என்னுடைய தண்டனையை பெற்றுவிட்ட பிறகும் அதனை வெளிப்படுத்தாததால்தான் உனக்கு அவர்களுடைய சூழ்நிலை என்னவென்று புரியவில்லை. இது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கு என்று எந்த கஷ்டங்களும் இல்லை. எல்லா கஷ்டங்களையும் நீதான் தாண்டி வந்து விட்டாய் அல்லவா? இனியாவது என் பிள்ளையே, நீ சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடித்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உனக்கு என்றும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் கையால் அவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க முடியவில்லையே என்று நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. ஏனென்றால் மனிதர்கள் செய்யும் தவறுக்கு ஒருவருக்கொருவர் திருப்பி திருப்பி தண்டனைகளை கொடுத்து கொண்டே இருந்தால் பகை உணர்வு வளர்ந்து கொண்டே தான் செல்லுமே தவிர அங்கு அன்பு என்பது ஒருபோதும் வளர்ந்து விடாது. அது மட்டுமல்ல, மற்றவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் முக்கியமல்லவா? ஏனென்றால் உண்மையாக நேர்மையாக எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்த என் அன்பு குழந்தை, நீ உன் சந்ததிகளோடு நன்றாக வாழ வேண்டும். உன் பிள்ளைகளுக்கும் நல்ல உறவினரையும் நல்ல நண்பர்களையும் குடும்பத்தில் நிம்மதியான சூழலையும் நீ உருவாக்க வேண்டும். அதனால் நீ உன் எதிர்காலத்தை மட்டும் சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கையை கடந்து செல். உனக்கு யாரெல்லாம் தீங்கினை செய்தார்களோ அவர்களுக்கான தண்டனையை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறேன். அதை நீயாகவும் பார்க்கத்தான் போகிறாய்.
எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.